எப்போதும் ப்ரோ என்று சொல்பவர் தற்போது அங்கிளுக்கு மாறிவிட்டார் என்றும் தவெக தலைவர் விஜயை குறிப்பிட்டு அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தவெக தலைவர் விஜய் குறித்து ஏதாவது சொல்ல வேண்டுமென்றால் நோ கமெண்ட்ஸ் என்று தெரிவித்தார்.
நோ கமெண்ட்ஸ். அது ப்ரோவாக இருந்தாலும் அங்கிளாக இருந்தாலும் நோ கமெண்ட்ஸ். அதாவது இதுக்கு நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டோம், பிஜேபியோட சி டீமு, அதை பற்றி நாங்கள் எந்த விதமான கமெண்ட்ஸும் சொல்ல விரும்பவில்லை. அதாவது அவர் சொல்லுகிற கற்பனைக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. ஆம்புலன்ஸ் வந்து ஆளை ஏற்றிட்டு போகிறத அங்கே இருக்க பொதுமக்கள் பார்த்துருப்பாங்க. அதனால அதில் வந்து ஏமாற்று வேலைகளுக்கு வழி இல்லை. ஆம்புலன்ஸை விட்டு எடப்பாடி கூட்டத்தை கலைக்கணுங்கிற அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. ஏன்னா எடப்பாடியை நாங்கள் வருகிற தேர்தலில் ஒரு எதிர்கட்சியாகவே நினைக்கல. அவங்க எந்த கூட்டணியோடு வந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது. ஆம்புலன்ஸ் விட்டு அந்த கூட்டத்தை கலைக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை.